பூண்டு குழம்பு செய்வதற்கு ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நாஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். மிஸ்டர் கோல்டு ஆயில் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஆயில் வந்து கூட தான் இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து சிம் பண்ணிவிட்டு நான் வந்து பூண்டெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து நான் பாக்ஸில் வந்து உரித்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம்.
நேற்றே உரிச்சு வச்சிட்டியா?
ஆமாம், எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து முடிஞ்சிச்சு. சரி, நம்ம தக்காளி இல்லாமல் என்ன செய்ய முடியுமோ அப்படின்னு நினச்சிட்டு
தக்காளி இங்கே முடிஞ்சா இல்லை மார்க்கெட்லேயும் முடிஞ்சிச்சா?
மார்க்கெட்டில் நம்ம வாங்கிட்டு வந்தது முடிஞ்சிச்சு.
ம்.
ஸோ அதனால தான் வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் கூடவே வந்து பூண்டும் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து எங்கள் ஸ்டைலில் செய்கிறது வந்து நான் வந்து வைக்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான பவுல் வந்து பூண்டு எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்துவோம். இது எதுக்கு பேலன்ஸ் நிற்க வைக்கணும். கோல்ட் ஆகிட்டு இருக்குது. எல்லாம் மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து அப்பப்போ சமையல் பண்ணி சாப்பிடுங்க. கொஞ்சம் ஹீட் பண்ணி சாப்பிடுங்க. அப்படி காலையிலே செஞ்சுட்டா கூட ஹீட் பண்ணி சாப்பிடுங்க. சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது மட்டும் சூடு பண்ணிங்கன்னா போதும். இந்த கோல்டு வந்து அதிகமாக நம்மளுக்கு வராது சூடாக சாப்பிடும்போது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெந்தயம் சேர்க்கணும். நான் வந்து வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஏன்னா கோல்ட் ஆக வேண்டான்ட்டு. அதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து ஃபஸ்ட்டே போடக்கூடாது இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டோம்னா நம்மளுக்கு ஆயிலை வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கருகக்கூடாது, இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் வரும் பார்த்தீங்களா, கோல்டன் ப்ரௌன் அந்த மாதிரி வந்து பூண்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அங்கங்கே ஒயிட்டாகவும் இருக்கணும், லைட்டாக ஒயிட்டாகவும் இருக்கணும். இந்த மாதிரி பாதி வந்து இந்த மாதிரி குக் ஆகிருக்கணும், பாதி வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா இப்படி தான் இருந்தால் பூண்டு குழம்பு வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் நல்லா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காயம், நம்ம எப்பவும் வந்து யூஸ் பண்ணுற டிடி பெருங்காயம் கொஞ்சம் பெருங்காயம் கூடவே போட்டுக்கலாம். ஏன்னா பெருங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்க்கு கேஸ் ட்ரபிளுக்கும் வந்து யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் கோல்டும் ஆகாது. அதுக்கப்புறம் வெறும் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகாய் பவுடர். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் ஆட் பண்ணணும். ஆக்சுவலாக வெல்லம் தான் வந்து போடுவாங்க, நாட்டு சக்கரை போடுவாங்க. நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சுகர். ஏன்னா அதில் வந்து புளிப்பு, காரம், இனிப்பு இது மூணுமே அறுசுவையாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நம்ம நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் புளி கரைச்சேன். நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புளி எடுத்திருக்கேன். அந்த புளி வந்து கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு காரம்லாம் உப்பு வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா நம்மளுக்கு அது நல்லா ஒரு கிரேவி டெக்ஸ்சரில் ஒரு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நல்லா ரெட்டிஷாக வந்து இருக்கும். ஏன்னா வெறும் மிளகாய் தூள் மட்டும்தான். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எப்பவுமே வந்து கடுகு வெந்தயத்தை வந்து ரோஸ்ட் பண்ணி ஆயில் ரோஸ்ட்டில் பண்ண மாட்டேன், வெறும் ரோஸ்ட் மட்டும் பண்ணி பவு பவுடர் பண்ணி வச்சுருப்பேன். அது ஃபைனலாக சேர்க்கணும். இப்போ சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு அது கசப்படிக்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பூண்டு குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு மழை சீசன் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெதர் கண்டிஷன் டைமில் நம்மளுக்கு இந்த மாதிரி பூண்டு குழம்பு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்மளுக்கு கோல்டுலேருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நான்வெஜ் வந்து சாப்பிட முடியாது சாட்டர்டே. நாங்கள் இன்றைக்கி எடுக்கிறது வந்து சாட்டர்டே வீடியோ தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா வெஜ் மீன் குழம்பு மாதிரி இருக்குது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதினா போட்டாச்சு, கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டாச்சு. இவன் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டும் நல்லா கிரேவி டெக்ஸ்சரில் வரும். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா கிரேவி வந்துட்டு நல்லா பூண்டு குழம்பு இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடுகும் வெந்தயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்கிறோம் பொடி பண்ணி ஒரு கால் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக நான் வந்து என்ன ஆட் பண்ண போகிறேன்னா இந்த பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்க, இது வந்துட்டு கீ நெய் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெய் தான். இது நாங்களே ரெடி பண்ணுற நெய் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் லைட்டாக நெய் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இருந்தால் யாரையும் வந்து ஃபோர்ஸ் பண்ணல, நெய் கம்பல்சரி சேர்த்து தான் செய்யணும்னு. ஆயில் மட்டும் லைட்டாக இதுக்கு கூட இருக்கணும், அப்போ தான் அது மேலே நல்லா திரிஞ்சு வரும். நான் நெய் எதுக்காக சேர்க்குறேன்னா கொஞ்சம் நல்லது உடம்புக்கு சாப்பிட்டோம்னா நெய் வந்து ரைஸில் ஊற்றி சாப்பிட்றத விட இந்த மாதிரி இந்த கிரேவியில் வைக்கும்போது அந்த பூண்டில் அதோட ஸ்மெல்லு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அந்த டெக்ஸ்சர் வந்து. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இதுதான் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது பூண்டு புளி குழம்புன்னு சொல்லலாம். இது தக்காளியே இல்லாமல் செய்கிறது. நான் தக்காளி வந்து வாங்கிட்டு வந்து காலி ஆகிடுச்சு. அதனால் தக்காளி இல்லாமல் இன்னும் நான் டிஷ்ஷு செய்யலான்னு இது சேவ் பண்ணி வச்சுங்க அந்த டிஷ்ஷெல்லாம். ஏன்னா தக்காளி ரேட் ஆயிடுச்சுன்னா வாங்க முடியாத டைமில் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக நம்மளுக்கு வந்து நெய் போட்டு பாருங்கள், செம்ம ஸ்மெல்லு. இப்போ சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனால் வந்து இன்னும் நான் ரெடி பண்ண எல்லாமே ஃபைனலாக வந்து லைட்டாக கொத்தமல்லி மட்டும் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு இறக்கிடலாம்.
சுட சுட ஒயிட் ரைஸ் குக்கரில் வடித்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி ரைஸு வந்து செஞ்சுருக்கேன். பச்சரிசி ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு குழம்பு காம்பினேஷன் செம்ம தூக்கலாக இருக்கும், அடிச்சிக்கவே முடியாது. நல்லா அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்த்து மிதக்க மிதக்க இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்குது. டேஸ்ட்.